பிள்ளையார் சொல்லியா வந்துட்டாரா? நம்பாளு. ஆ அம்பாள் அம்பாள் அண்ணா வீடியோ வீடியோ கால் பேசிட்டியா? ஐயையோ முத்து முத்து நாயகண்ணே, ஐயா முருக சரஸ்வதியே, ஐயா கந்தனுக்கு முன்பிறந்த ஐயா கணபதியே வரும் ஐயா.
அட ஆறடி பிள்ளையாரே, அட அரசரடி நாயகனே, அட ஏழடி பிள்ளையாரே, அட ஏழடி பிள்ளையாரே.
ஏலே ஏலே என்ன ஒரு பத்து ரூபாச்சும் போடுங்கண்ணே, பாவம் ரிஸ்க் எடுத்துட்டாரு ஆளு.
இங்க வாடா.
ஓ பிள்ளையார் சொல்லி போட்டேன்.
என்னடா பண்ண? யாரா செத்து போனது?
ஏ
ஏண்டா ஒயிலாடுறது பிள்ளையார் சொல்லி போடுறானா? நான் இல வீட்டுல போடுற பிள்ளையார் சொல்லி போட
எங்க கிளவி சத்துக்கு தான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
நம்ம நாடகத்துக்கு வந்த மாதிரி இலவுக்கு வந்த மேடம் மூதேவி. ஒயிலாடுறது போனா பிள்ளையார் சொல்லி எப்படி போடணும் தெரியுமா?
எப்படி?
போட்டுருவாமா? தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாட ஒகிலாட்டோ.
தேரோடு சீரான மதுரையிலே ஊரார்கள் உண்டாடு ஒயிலாட்டம். இப்படி நிப்பாட்டணும்டா, இப்படி நிப்பாட்டணும்டா. என்ன ஆடுறாங்க? ஓ அட நிறுத்த வைக்கிறேன்டா உனே மாதிரியா?
என்னைய மாதிரி ஆடுறா? மங்கம்மா சால மாலை மேல மதுரைக்கு போற வழி மேல.
மங்கம்மா சால பாதி மேல ஜக்கம்மா சேடா கோடி கைத்துல.
எங்க அம்மா சேர கொடியத்துலையா? ஏய் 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 ஆகா ஏய் ஏய் ஆகா ஏய்.
ஏன்டா நிக்கிற?
நீ தானே நீ ஆடுற மாதிரி ஆட சொன்ன.
நீ ஆடுறி.
அப்புறம் யாரு நீ என்னடா சொன்ன?
ஏன்டா நின்ன? ஏன் நின்ன?
நீ என்ன சொன்ன?
ஏன் ஏன் நின்ன?
நீ என்னடா சொன்ன? நீ என்ன சொன்ன?
நான் நின்னாலும் நீ ஆடணும். பூக்காத வாழ போது வாழ புதுக்கட்ட போற வழி மேல.
பூக்காத வாழ போது வாழ நம்ம புதுக்கோட்டை போவோம் பாதி மேல.
என்னடா பண்ற அன்பா? இங்க வாடா.
ஏன்டா போதும்டா.
இந்த ஆட்டம் ஆடுனது போதும். அடுத்து எங்க போகணும்?
அடுத்தா அடுத்த பித்தலாட்டம் தான்.
என்ன ஆட்டத்துக்கு போகணும்? பித்தலாட்டம் காலையில கையாட்டில போய் ஆடுவோம், இங்கே ஆட வேணாம்.
அது என்னமோ ஆசை.
அடுத்து என்ன ஆடுவோம்? கும்மி ஆட்டத்துக்கு போகணும்.
கும்மி ஆட்டம்
காலையில குணா வீட்டுல ஆடுவோம் பித்தலாட்டம்.
காலைல பா
கும்மி ஆட்டத்துக்கு போயிருவோமா?
கும்மி ஆட்டம்.
தந்தனாதின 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 தன்னானே
தண்டனை தாண்டி தந்தானே,
தந்தனாதின தன்னானே
தண்டனை தாண்டி தந்தானே,
தந்தனாதின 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 தன்னானே.
தண்டனை தாண்டி தந்தன தந்தின தந்தன தாண்டி தந்தானே.
ஏடா இப்ப நம்பர் ரெண்டு அருப்பு கோட்டை அந்த திருப்பத்தூர்.
நானா?
அருப்புக்கோட்டையன் திருப்பத்தூர நந்தன நானே நந்தன் நானே ஆடி வாரே வெள்ளச்சாமி நந்தன நானே நந்தன் நானே. ஏ என்னடா பண்றீங்க?
ஓ செக்ஸி படம் ஓட்டம் வானவில்லை.
இவனே வானவில்.
ஐயோ அந்த லிஸ்டுக்கு நீ சேர்க்காதப்பா. யாரு நிறுத்தம்டா, இது நிறுத்த வைக்க
ஏன்னா அவனே
இல்ல விட்டுல உள்ள சை நிறுத்த வைக்கணும்டா.
முத்தராசா முத்தராசா, இந்த ஆட்டமெல்லாம் ஆடுனது போதும்.
ஆமா போதும்.
அடுத்து எங்க போவோம்?
அடுத்து எங்கே போகணும்?
வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கா?
வீட்டுக்கு போயிருவோமா?
இந்த உடனே பவுருள் சரி
ஏய், மாடு பிடிக்க போகணும்.
மாடு பிடிக்க போகணும்.
மாடு பிடிக்க போயிருவோமா? ஹலோ ஹலோ உறங்காமட்டி சல்லி கட்டா, உறங்காமட்டி சல்லி கட்டா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் உறங்காமலே ஓடிவாரே.
நான் உறங்காப்பட்டி ஜல்லிக்கட்டா, உறங்காப்பட்டி ஜல்லிக்கட்டா, ஏ சண்டால வெள்ளச்சாமி நான் உறங்காமலே ஓடிவாரே.
அத நான் மாடு முடி வீரனாடா, மாடு முடி வீரனாடா, இந்த சண்டால பாவி நான் மயிலக்காலே சுரனாடா.
ஏய் நான் மாடுபுடி வீரனடா, மாடுபுடி வீரனடா, ஏ சண்டாள வெள்ளச்சாமி நான் மயிலக்காலே சூரனடா.
ஏ அது நான் கஞ்சா குடி போதையிலே பட்ட சாராய போதையிலே இன்னைக்கு இந்த காளையத்தான் அடக்க போறேன்.
நான் கஞ்சா குடி போதையிலே, கல்லு சாராய குடி போதையிலே, இந்த காளையத்தான் அடக்க போறே.
உறங்காமட்டி நமக்கு ஜல்லிகட்டா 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 உறங்காமலே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
உறங்கப்பட்டி எனக்கு
தள்ளிக்க மாடு அழுகிற போது
தள்ளி கட்டா உறங்கமலே சாமி ஓடி வாரே.
ஏ மாடு முடி வெள்ளச்சாமி வீரனடா வீரனடா மயிலக்காரே வெள்ளச்சாமி சூரனடா
மாடுபுடி மாடுபுடி வீரனடா வீரனடா மயிலக்காலே சூரனடா.
வீரனடா வீரனடா. அப்படி வழி விட்டு உட்காருங்கம்மா, மாடு ஆடி வர போகுது. நேரா வழி விட்டு உட்காருங்கம்மா.
ஆமா,
இப்படி எந்த சமயம் எந்த சக்கனே மாடு குத்தி தூக்கிறோம்.
அந்த மாட்டு கண்ணு தெரியாது, எதுல மிதிக்கும்னு தெரியாது.
கண்ணு தெரியாது, காது கேட்காது.
ஆமா, இதா கண்ட இடத்துல மிதிக்கப்படும்.
இந்த ஊர்ல யார் யாருக்கு தெம்பு இருக்கோ முடிஞ்சதை மாட்டை பிடிச்சு அமைக்கங்க. அன்பா முத்தராசா எங்க வந்துட்டான்?
நண்பா எங்கே
உறங்காமட்டிக்கு மாடு பிடிக்க வந்தாச்சு.
ஆமா,
எந்த மாட்டுல அதிகப்படியான காசு பணமெல்லாம் இருக்குதோ அந்த மாட்டை பார்த்து நீ முன்னாடி போய் புடி.
நானு
நீயும் இன்னொரு நண்பன் வந்து எங்கே அவன்?
எங்கே? ஏன் நம்பரு எங்கடா வந்தாங்க ரெண்டு பேரும் மெழுமண்ட மாதிரி ஆள.
எங்கே நண்பன்? எங்கே ரெண்டாம் நம்பரை காணா?
ஏலே
நீ அவனை போய் முன்னாடி போய் மாடு பிடிங்க.
சரி,
எந்த மாட்டுல அதிகப்படியான காசு பணமெல்லாம் இருக்குதோ அந்த மாட்டை பார்த்து முன்னாடி பிடிங்க.
ஆ சரி,
பிடிக்க முடியலாட்டி இந்த வெள்ளச்சாமி கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
பிடிக்க முடியலண்ணா உன்னை கூப்பிடுற அளவுக்குலாம் வச்சுக்க மாட்டேன், நானே பிடிச்சிருவேன்.
நீ பிடிச்சுக்கிறீங்களா? ஆ மாட மாட ஆட விடு, ஆட விடு, ஆட விடு.
ஆ
நண்பா மாடு பிடிக்க போமா?
மாடு பிடிக்க போறோம்.
போறேன்.
காலை புடுறாம்பே, காலை பிடிச்சிரு.
ஆ ஆ ஆ சரி.
தலைய புடுறாம்பே, தலைய பிடிச்சிரு. மாட்டை பிடிக்கிறோம், வெள்ளச்சாமி ஆயிரம் முற்காசை தர்றோம்.
ஆ ஆமா.
மாடுபிடி மாடுபிடி வீரனடா வீரனடா.
மாடு பிடி என்னடா
புட்ரா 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 கால புட்ரா கால புட்ரா கால புட்ரா கால புட்ரா. டேய் உன் அப்பாட்டிய கூட்டிட்டு போறாங்களா? ஓட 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 ஓட.
அடே அலுப்பானாரே. இங்க வாடாடி. காலை புடுறானா மாட்டு காலை புடுறானா ஏன் காலை ஏன்டா பிடிக்கிற?
நீ மாட்டுக்கால சொல்லியிருக்கேன்னு இதை உன் சொன்ன மாதிரி சொன்ன.
நல்லா இருக்கும்டா. இப்ப தலையை புடுறாம்பே, தலையை பிடிச்சிரு, பிடிச்சி ஒடிச்சிரு.
சரி சரி உடச்சாரு.
ஆ நாளைக்கு புது மாடு கூட வாங்கிக்கலாம். அடடா மாடு முடி மாடுபடி வீரநாடா வீரநாடா என் மயிலக்கால முத்தாசு சூரநாடா.
வீரனடா வீரனடா மறுபடி ஜனகா வீரனடா வீரனடா நம்ம இல்ல கடே ஜனடா வீரனடா. புட்ரா புட்ரா தலை புறா தலை புறா தலை புறா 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 உடச்சாரா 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 விடாதடா கொன்னு இருக்கடா. ஐயோ ரொம்ப நெஞ்சு அடைக்குது. ரொம்ப
போச்சு. காலைல காலைல சம்பள காசெல்லாம் போச்சு. கருமையா போக போதே. காலைல சம்பள காசெல்லாம் போக போதே.
எவனாவது மாடு பிடிக்க எப்படி போவானாடா? ஒரு மனசாட்சி வேணாமாடா? அது வாயிலே கொடுக்குது, வாயை மூட மூட திறந்து விட்டு கொடுக்குது. ஷப்பா நண்பா, நம்மளால மாட்டை பிடிக்க முடியாது.
நல்லா மாற முடியாது.
என்ன நம்ம பிடிச்சாலும் ரெண்டு கால் மாடாக பிடிச்சி பழகிட்டோம்.
ஆமா
நம்மளால மாட்டை பிடிக்க முடியாது. மாட்டை பிடிக்க பிறந்தவன் ஒருத்தர் இருக்கான்ல, மாடு பிடிக்க பிறந்தவன் வெள்ளச்சாமி.
ஆமா. வெள்ளை வெள்ளச்சாமி
வெள்ளச்சாமியை கூப்பிடு.
வெள்ளச்சாமி
என்னடா இது, என்ன மைசூர் அழிக்காங்க குரல் மாதிரி?
நாளைக்கு மாத்திருவேன்.
நல்லா உன் சொந்த தொண்டையிலே கூப்பிடு. வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி
ஏ வெள்ள, ஏன் வெதரெடுத்த பண்ணி மாதிரி கத்துற, மனுஷன் மாதிரி கத்துறா? வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கரச்சாமி
காரசாமியா?
சிம் போடுறா எப்படி கேட்கும் வெளியில?
அட அவன் பேரு வெள்ளச்சாமிடா.
வெள்ளச்சாமியா?
கதையவே மாத்திட்டாங்களேடா.
ரன்னிங்ல போடுவேன்.
சரி, அவன் நான் அவன் கூப்பிட்டா வரமாட்டேன். இன்னும் ஒரு மூச்சு ட்ரை பண்ணுவான்.
சரி.
ஒரு மூச்சு ட்ரை பண்ணுவான். எவ்வளோ தூரம் ஓடுறேன்னு பார்ப்போம். ஆ பெட்டிக்காரனே
கிருகிருன்னு வருது எனக்கு.
போலாமா?
போங்க.
மாடுபுடி மாடுபுடி வீரனடா வீரனடா மயிலக்கால மயிலக்கால சூரனடா.
வீர என்னடா, வீர என்னடா, மறுபுடி சனடா வீர என்னடா. முட்ரா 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 முட்ரா. ஏய் என்னத்தடா எடுத்துட்டு வர? டேய் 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 டேய், அட களவாணி பயல, எதடா தூக்கிட்டு வர?
ஏப்பா
ஏய் எடுக்காத எடுக்காத.
இந்தா. என்னடா அது, செத்த நேரத்தில் மம்மட்டியால் விலைக்கு போகிற மாதிரி நீ ஆக்கிட்டே. யாரு கூடன்னு வேற தெரியலையாடா, எங்கடா எடுத்தேன்னு தெரியல வேற. உன் கூட தானே? உன் கூட தாயா? ஏதாவது ஒரு ஆள் கையை காட்டு, மூணு பேரும் கையை காட்டுறீங்க. வா வந்து வாங்கிட்டு போ. பொறுமையா வா, தடிக்கிட்டு கிடிக்கிட்டு விழுந்துடாதே பாப்பா. ஆ
ஏன்டா
நம்மளால மாட்டை பிடிக்க முடியலடா, என்ன பண்ணுறது? நம்மளால மாட்டை பிடிக்க முடியல.
நம்மளால முடியாது.
நீ அங்கே என்ன பண்ண போய் மாடு முட்டை ஓடுறது ஓடுறானா மாட்டு பின்னாடி நான் சாணியை பிடிக்க ஓடிட்டு இருக்கியாக்கும்.
சாணியை பிடிக்க வந்த உனே காலைல சாப்பாடு வேணுமா?
ஆ காலைல சாப்பாடு அவ்வளோதான், நாடகம் முடிஞ்சு வச்சு எல்லாம் போய் சாணி போடு போ.
ஆமா.
அட வீட்டு வாசல்ல சாணி போடுங்கம்மா அப்படி சொன்னேன். சரி வெள்ளச்சாமியை கூப்பிடுவோம், நம்மளால மாட்டை பிடிக்க முடியல, அது ஒரு ஆள் தான் மாட்டை பிடிக்க முடியும்.
ஆ முடியல. ஆமா.
ஏன் வெள்ள ஏன் ஒயிட்டு
உண்மையாலுமே
பாப்பா ஓடிரு, மூக்கா தண்டு அடி விட்டு போயிரும், ஓடிரு.
சந்தோஷம் கிடைக்கே சாராயம் சந்தோஷம் கிடக்கே சாராயம் கொடுச்ச சண்டால மனசே திண்டாடுதே.
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிச்சு சண்டான மனசு திண்டாடுது.
அவளோட மனசு இவ மேல இருக்கு, என்னோட மனசு ஏமாறுதே.
அவளோட மனசு இவ மேல இருக்க, என்னோட மனசு ஏவாடுது.
கேட்டவரம் கிடைக்கல, நான் போட்ட விதை முளைக்கல. ஏ கேட்டவரம் கிடைக்கல, போட்ட விதை முளைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் நிலைக்குமா?
நினைச்சதெல்லாம் நடக்குமா, நினைச்சதெல்லாம் கிடைக்குமா?
வாழ்க்கை என்ன தெரியுமா, சொன்னா உனக்கு புரியுமா? போனா போகட்டும் போடா, நீ தண்ணிய போடுறாவா. என்னைக்கு எதுதாண்டா நமக்கு கிடைச்ச ரோஜா. நண்பா, நண்பா முத்தராசா, இங்க என்ன நடக்குது?
நண்பா, இங்கேயா ஆடல் பால் நடக்குது.
ஆ, ஆடல் பாடலாம் எங்க நடக்குது?
ஆ, நீ தான் நீ தான் காயத்ரி, நான் தான் சோபியாவா, ரெண்டு பேரும் ஆடுவோம். சுப்பிரமணியா இதே ரம்யா அவங்க ஃபேனா? நான் வந்து சனா ஃபேன். ஐ ஏ பார்த்துருக்கேன் ப்ரோ, அதெல்லாம் எங்கே இருந்தாலும் ஆண்டு போயிடுவேன் நாங்கள் தொங்க போட்டு. நண்பா,
அதே நேற்று கூப்பிட்டது வரலண்டியாடா.
ஆனால் அதுக்கு இல்லைடா, அது வேற.
இங்க என்ன நடக்குது?
நண்பா, ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஓய், எதுல கட்டுறா? சளியில கட்டுறாங்களா இல்ல மண்ணில் கட்டுறாங்களா?
இல்லை சாக்கில் சிமெண்ட் சாக்கில் கட்டுறாங்க, சிமெண்ட் சாக்கில் கட்டுறாங்க.
சிமெண்ட் சாக்கில் கட்டுறாங்களா? இங்க என்ன நடக்குது?
இங்கே ஜல்லிக்கட்டு நடக்குது, நாடா நடக்குது.
அடே அப்பா அறிவாளிடா. அந்த குர்ரா டே சந்திர, அந்த அஞ்சு எடுத்து குர்ரா வந்துட்டேன்.
ஆ,
மாடை பிடிச்சா ஆயிரம் ஒரு காசு.
புரிச்சா ஆயிரம் பொருட்காசு.
இங்க ஆடிவரோட காலை யாரோட காலை?
வெள்ளையம்மா வளர்த்த காளை.
வெள்ளையமாடி வளர்ப்பு காளையா?
அம்மா நண்பா, அதுதான் இது, இதுதான் அது.
நம்ம முத்தராசா, அதுதான் இதா? இல்ல இதுதான் அதா?
ரெண்டும் ரெண்டும் ஒரு மாதிரியே இருக்கியாடா, எது எதுனே தெரியலையேடா.
என்ன ஒண்ணு? வெள்ளையம்மாடி வளர்ப்பு காளை.
ஆமா,
இந்த காளையை பிடிச்சா ஆயிரம் பொற்காசு.
ஆயிரம் பொற்காசு.
மாட்டை பிடிச்சிருவோமா?
மாட்டை புடிச்சிருமா?
பிடிச்சிரு.